Everwin School மிக மிக அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. நாற்பது அடி அகலம், எழுபத்தி ரெண்டு அடி நீளம், ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இடம். இடத்திற்கு முன்புறம் மற்றும் பின்புறம் ரோடு இருக்கின்றது. அது அந்த இடத்தை நான்கு பிளாட்களாக பிரித்து தரப்படுகின்றது தேவைக்கேற்ப. நார்த் ஃபேஸிங் இருபத்தி நாலு அடி ரோட்டு, ரோட்டில் இருபதுக்கு நாற்பது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இரண்டு இடமாகவும், இருபது அடி ரோடு சவுத் ஃபேஸிங்கில் இருபதுக்கு முப்பத்தி ரெண்டு அறுநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படுகின்றது. வாடிக்கையாளர்களே, எவர்வின் ஸ்கூல் மிக மிக அருகில் மற்றும் பேப்பர் மில்ஸ் ரோடு மிக மிக அருகில். திருப்பதி நகர் மற்றும் நேர்மை நகர் அட்ரஸில் இடம் விற்பனை. வாங்க, நமது இடத்தை முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் நாம் இருப்பது கொளத்தூர் திருப்பதி நகர் எவர்வின் ஸ்கூல் கேட்டில் நாம் இருக்கின்றோம். திருப்பதி நகர் மூணாவது பிரதான சாலை, ஸ்கூல் என்ட்ரன்ஸ். வாடிக்கையாளர்களே வாடிக்கையாளர்களே இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, இடத்திற்கு வந்துவிட்டோம். இந்த தெருவில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இதுதான் நம்முடைய விற்பனை செய்கின்ற இடம். இந்த இடத்தின் முழு விவரம், இந்த ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு, நார்த் ஃபேஸிங். இந்த இடத்தின் முழு விவரம் நாற்பது அடி அகலம், எழுபத்தி ரெண்டு அடி நீளம், இரண்டு பக்கமும் ரோடு உள்ள இடம்.
வாடிக்கையாளர்களே, இந்த ரோட்டில் இரண்டு பிளாட்டுகள் பிரிக்கப்படுகின்றது. இருபது அடி அகலம், நாற்பது அடி நீளம், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு இரண்டு இடம் இடமாக பிரித்து தரப்படுகிறது. நார்த் ஃபேஸிங்கில் இருபதுக்கு நாற்பது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி ரோடு மற்றும் பின்பக்கம் திரும்பவும் போய் பார்க்கலாம், ஸ்கிப் பண்ண வேண்டாம். வாடிக்கையாளர்களே, பின்பக்கம் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த நகரின் பெயர் நேர்மை நகர். எதிரில் மளிகை கடை உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் நாம் நாம் முன்பக்கம் பார்த்தோம், இது பின்பக்கம். வாடிக்கையாளர்களே, இந்த பக்கம் நாற்பது அடி இருக்கின்றது. நீளம் முப்பத்தி ரெண்டு, இருபதுக்கு முப்பத்தி ரெண்டு, ஆறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டாக இரண்டு இடமாக பிரித்து தரப்படுகிறது. இந்த ரோட்டின் அளவு இருபது அடி ரோடு, சவுத் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, பழைய பில்டிங் உள்ளது, டெமாலிஷ் பண்ணி தரப்படும். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள இடம் நாற்பதுக்கு எழுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட். அதை நான்கு பிளாட்டாக பிரித்து தரப்படுகின்றது. தேவைப்படுபவர்கள் இரண்டு பிளாட்டுகளாக இரண்டு பிளாட்டுகளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.